அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, தெய்வ தேவதைகளை உபாசனை செய்வதால் பக்க விளைவுகள் ஏற்படுமா? நமக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ நம் குடும்பத்தாருக்கோ அல்லது நம் வம்சாவளிக்கோ தெய்வ தேவதைகளை நாம் உபாசனை செய்வதால் பக்க விளைவுகள் ஏற்படுமா? ஏதாவது ஆபத்துக்கள் பாதகங்கள் நிகழுமா அப்படின்னு நிறைய பேர் நம்மிடம் கேள்வி கேட்கறத பார்க்குறோம். மொத்த பேருக்குமான பதிலாக இந்த பதிவில் முழுமையாக இந்த விஷயத்தை பற்றிய ஒரு புரிதலை நம்ம ஏற்படுத்த போகிறோம். நன்றி. பதிவை தொடர்ந்து பாருங்க. கொஞ்சம் நீளமான பதிவு தான், ஆனாலும் முழுமையாக உங்களுக்கு புரியக்கூடிய பதிவாக இருக்கும். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, தெய்வ தேவதைகள்னா என்ன, உபாசனைனா என்ன, சித்தி ஆகிறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பதிவுகள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். நம்முடைய அனுபவங்களையும் நம்முடைய குருமார்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சில விஷயங்களையும் பொறுமையாக மற்றவருக்கு புரியும்படி நம்ம நம்ம யூடியூப் சேனல்லையும் முகநூல் பக்கத்துலையும் நம்ம பதிவேற்றம் செஞ்சிட்ருக்கோம். அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க. அதற்கு நன்றிகள். நம்முடைய புரிதல் நிறைய பேருக்கு புரிதலை ஏற்படுத்தினால் மிகவும் சந்தோஷம். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக தெய்வ தேவதைகள்னா என்ன, உபாசனை முறைகள்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். இதில் இந்த தெய்வ தேவதைகளை உபாசனை செய்யறதால ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுமா? பொதுவாக உபாசனை தெய்வங்களாக இருக்கட்டும், மற்ற எந்த தெய்வங்களாக இருக்கட்டும், சரிங்களா, சித்தி செய்யறது வேறு, ஏவல் முறையில் நமக்கு கெடுதல் செய்யறது வேறு, அல்லது எதிர் திரும்புறது வேறு. சித்தி செய்யும்போது ஏற்படக்கூடிய பாதகங்கள் அப்படிங்கிறது வேறு, ஏவல் முறையில் நமக்கு வந்து கெடுதல் செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வேறு, எதிர் திரும்புறது அப்படிங்கிறது வேறு. முதல்ல ஏவல் முறையில் நமக்கு வந்து கெடுதல் செய்யக்கூடிய தெய்வ தேவதைகள் பிறருக்கு துன்பம் விளைவிக்க கூடும் அப்படிங்கிறதுக்காக அந்த தெய்வ தேவதைகள் நம் மீது ஏவப்பட்டு அது நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதற்கான பரிகார முறைகள், அதற்கான விஷயங்களை செய்யும்போது அது நிவ நிவாரணம் பெறும். அடுத்து எதிர் திரும்புவது வேறு. ஒரு தெய்வமோ அல்லது தேவதையோ எதிர் திரும்புதல் அப்படிங்கிறது வேறு. இது சித்தி முறையிலையும் நடக்கும். அதே சமயத்தில் நீங்கள் யாருக்காவது மாந்திரிக பிரயோகங்கள் செய்திருந்தோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் ஒருவருக்கு ஒரு பிரயோகங்களை ஒரு தெய்வத்தை வைத்து நீங்கள் போட்டிருந்தோ அந்த விஷயங்கள் சரியான முறையில் வழி வழிமுறைகளோடு செய்யாமல் போனால் அல்லது அவர்களுடைய தெய்வ தேவதைகள் ரொம்ப சக்தி மிக்கதாக இருந்தால் அந்த விஷயங்கள் உங்களுக்கு எதிர் திரும்பும். இது ஒரு வகையில் ரெண்டு விதமான பாதகங்கள் நமக்கு நடக்கும். ஆனால் சித்தி செய்யக்கூடிய விஷயங்களில் பாதகங்கள் அல்லது கெடுதல்கள் நிகழுமா அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு விஷயம்தான்.
முறையாக பயிற்சி மற்றும் முயற்சி, அதோடு சேர்த்து ஒரு குருநாதருடைய வழிகாட்டுதல் இருந்தால் நிச்சயமாக பாதகம் நிகழாது. ஏன் இதை நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டால், இன்றைய காலகட்டங்களில் மாந்திரீகம், மாந்திரீக கலை இதை கற்றுக்கிறது அப்படிங்கிறது மிக சுலபமாகவும் மக்களுக்கு, நான் நிறைய வீடியோவில் இதை சொல்லியிருக்கேன், மக்களுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி, அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு ஏ ஏற்ற மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகளையும் அதே சமயத்தில் ஒரு தவறான ஒரு இந்த சமுதாயம் ஒரு விஷயத்தை உருவாக்கி இதெல்லாம் இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு ஜீம்பூம்பா மேஜிக் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கற்பிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த விஷயங்களையெல்லாம் தாண்டி இந்த உபாசனை தெய்வ தேவதைகளுடைய சித்துக்குள்ள என்ன விதமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க பார்க்க போனால், முதல்ல குருநாதர் இல்லாமல் மாந்திரீக கலையை கற்றுக்கொள்வது மிக மிக தவறு. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், குரு என்ன அவசியம், எதற்காக குரு தேவை அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் ஒரு குருநாதர் இல்லாமல் அல்லது சரியான வழிபாட்டு முறை இல்லாமல் அல்லது சரியான உபாசனை முறை இல்லாமல் ஒரு தெய்வ தேவதையை உபாசனை செய்தால் நிச்சயமான பாதகம், கெடுதல் அல்லது உங்களுக்கு ஒரு தேவையில்லாத விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஏன் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை இப்போ நான் கொடுக்குறேன். ஒரு குருநாதர்கிட்ட ஒரு சிஷ்யர் போகிறாரு, எனக்கு உபாசனை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அந்த குருநாதர் எப்படி அவருடைய உபாசனா தெய்வத்தை முதல்ல முடிவு பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், முதல் விஷயமாக தெய்வங்களில் மூணு வகையான தெய்வங்கள் இருக்குது. ஒன்று அகதெய்வம், இன்னொன்று புறதெய்வம், இன்னொன்று பரதெய்வம். அகதெய்வம் அப்படிங்கிறது உங்களோடு ரத்தமும் சதையுமாக ஒன்றாக ஒட்டி நிற்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வமாகவும், புறதெய்வம் அப்படிங்கிறது எந்த தெய்வத்தை இந்த ஜென்மத்தில் நீங்கள் விரும்பி வழிபட்டு அந்த அந்த தெய்வத்துடைய பண்பிலேயே நீங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த தெய்வமாகவும், பரதெய்வம் அப்படிங்கிறது இந்த இரண்டு தெய்வமும் இணைந்து மாபெரும் சக்தியாக மாறி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தெய்வமாகவும், மொத்தம் ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று விதமான தெய்வங்கள் அவனுடைய வாழ்நாளில் நன்மை செய்வதற்காக இயற்கையாகவே தெய்வங்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரமாகத்தான் இந்த விஷயம் மூன்று விஷயங்களுமே இருக்கு. இந்த விஷயமும் அதே சமயத்துல கிரகாச்சாரம், பூர்வ புண்ணியம், ஒன்பது நவ கோள்களுடைய பண்புகள், அந்த பண்புகள்ல அந்த குணநலன்கள்ல எதை தாங்கி உபாசனை எடுக்க வந்திருக்கிறவர் வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர்களுடைய வாழ்க்கை முறை என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில கிரகச்சாரங்களுடைய தாக்கங்கள் என்ன, அதே சமயத்துல வந்தவருடைய பூர்வ புண்ணியம் எந்த வகையில நிக்குது, அவர்களுடைய குலதெய்வம் எந்த வகையில நிக்குது, அந்த குலதெய்வத்துக்குண்டான பரிவார தெய்வங்கள்லாம் எது, அந்த பரிவார தெய்வங்கள்ல எதெல்லாம் இவருக்கு உதவி செய்யுது அப்படிங்கிற இவ்வளவு நுட்பமான விஷயங்களை கருத்தில் கொண்டு ஒரு இதுக்கு ஒரு ஆராய்ச்சினே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஒரு ஆராய்ச்சியாகவே இதை எடுத்து இன்னாருக்கு இன்னின்ன தெய்வங்கள் தான் வரும், இன்னின்ன தெய்வங்கள் தான் நன்மை செய்யும் அப்படின்னு மட்டும்தான் ஒரு குருநாதர் ஒரு உபாசனா தெய்வத்தை ஒரு உபாசனகத்துக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்க முடியும். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக, இந்த உபாசனையை எந்த முறையில் உபாசகனுக்கு கொடுத்தால் வெற்றியாகும்? வேத முறைப்படி கொடுக்கணுமா, இல்லை அதர்வண வேத முறைப்படி கொடுக்கணுமா, இல்லை குருநாதர் தத்துவத்திலிருந்து எடுத்து கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் தெய்வ விஷயங்கள்ல கணக்கிட்டு அந்த முறைப்படி தான் தெய்வ தேவதைகளை ஒரு குரு உபாசனையாக கொடுப்பார். அந்த உபாசனை கொடுக்கும்போது இவ்வளவு விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல ஒரு உபாசகனுக்கு முழுமையாக அவன் சித்தியாகும் வரை, அவன் தெய்வம் அவனோடு வந்து பேசி அவனோடு அவனுக்கு நல்ல காரியங்களை செய்து கொடுக்கும் வரை உடனிருந்து வழிகாட்டணும். இதுதான் இதுல ரொம்ப மிக முக்கியமான விஷயம். நம்ம உபாசனையை கொடுத்தோம், ஒரு பத்து நாள் பூஜை பண்ணாங்க, பதினஞ்சு நாள் பூஜை பண்ணாங்க அப்படின்னு குருநாதரும் இருக்க முடியாது. அதே சமயத்துல உபாசனை வாங்கிட்டு போறவரும் நம்ம பண்ணணும், ஏதோ ஒரு காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம், நம்ம பூஜை பண்ணோம், வந்தா பார்ப்போம், வரலன்னா எடுத்து ஓரமாக வச்சிருவோம் அப்படிங்கிற மனநிலையோடையும் ஒரு உபாசனையை எடுத்து பண்ண முடியாது. இதை நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி இவ்வளவு பெரிய விஷயங்களோடு இவ்வளவு பெரிய ஆராய்ச்சிகளோடு ஒரு குருநாதர் எடுத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும், அதே சமயத்துல சில விருப்பு வெறுப்புகளுக்கு கட்டுப்பட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை தேவையான நேரத்தில் சாதிச்சு கொடுக்கக்கூடிய உங்களுடைய உபாசனா தெய்வமாகவும் மாறி உங்களுக்கும் உங்களுடைய வம்சாவளியினருக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களை சுற்றி உங்களை நம்பி வரக்கூடிய அத்தனை பேருக்கும் அது நல்லது செய்யக்கூடிய தெய்வமாகவும் மாறும். இதுதான் உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய சூட்சமமான விஷயம். அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்ம சில பேர் நிறைய நம்மகிட்ட வந்தவங்க என்ன அப்படின்னா, நான் இன்டர்நெட்டை பார்த்து மந்திரம் படித்தேன், நான் இங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன், எனக்கு அதை வாங்கிட்டு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து பிரச்சனையாக வருது, எனக்கு நிறைய பிரச்சனை ஆயிருச்சு, ஆனால் நான் கூப்பிட்ட தெய்வம் வந்துருச்சு, வந்து அது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அது வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்குது, பஞ்சாயத்தை கொடுக்குது, எனக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்குது, இதுலேருந்து எப்படியாவது என்ன காப்பாற்றி விடுங்க அப்படின்னு வந்தவங்க நிறைய பேர். ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரே ஒரு காரணம், முழுமையான வழிகாட்டுதல் இல்லை. ரெண்டாவது ஒரு குருவினுடைய ஆசியும் பாதுகாப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் முழுமையான பதில். ஏன் அப்படின்னா தெய்வங்கள் தேவதைகள் அப்படிங்கிறவங்க இந்த பிரபஞ்சத்துல எக்கச்சக்கமான தெய்வ தேவதைகள் நிறைஞ்சிருக்கு. அவரவர்கள் அவரவர்களுடைய உலகத்தில் அவரவர்களுடைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்க, தன்னை நம்பி வருவோருக்கும் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வ தேவதைகளை நாம என்ன பண்றோம் அப்படின்னா ஆக்கர்ஷணம் பண்றோம். நீங்க உட்கார்ந்து ஒரு பூஜையில உட்கார்ந்து ஒரு தெய்வத்தை வா வான்னு கூப்பிடும்போது என்ன அந்த இடத்துல நடக்குது அப்படின்னா, அந்த தேவதை, அந்த தேவதைக்குரிய பீஜங்கள், அந்த தேவதைக்குரிய எந்திரங்கள், சூட்சமமான சில குறியீடுகள், இத்தனை விஷயங்களையும் வைத்து அந்த தேவதையை நீங்கள் ஆகர்ஷணம் பண்ணுகிறீர்கள். அதாவது உங்களை நோக்கி இழுக்கிறீங்க. அப்போது அது இன்டர்நெட்டில் பார்த்த மந்திரமாக இருந்தாலும் சரி, வேற யார் கொடுத்த மந்திரமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யுது அப்படின்னா அந்த தெய்வத்தை, அந்த தேவதையை நீங்கள் உங்களை நோக்கி ஆகர்ஷணம் பண்ணுறீங்க. அப்படி அந்த தெய்வம் தேவதை வந்து நிற்கும் போது உங்களுக்கு சரியான முறையான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த தெய்வ தேவதையை உங்களால் கையாள முடியாது. எடுத்துக்காட்டாக இப்போ சமீபத்தில் ஒரு இரண்டு மூணு நபர்கள் மோகினி உபாசனை அவர்கள் அவர்களாகவே செஞ்சு முயற்சி பண்ணதாகவும் அதனால் சில பிரச்சனைகள் வந்து உடல் ரீதியான தொந்தரவுகள் வந்ததாகவும் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போ மோகினி உபாசனையவே எடுத்துக்கோமே. மோகினி உபாசனை, மோகினியுடைய தெய்வம் அப்படி, மோகினிங்கிறது என்ன தன்மையில் இருக்கக்கூடிய தெய்வம்னு இந்த பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். அப்போது அந்த தன்மையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை நீங்கள் வா வான்னு கூப்பிடுறீங்க. அதனுடைய மந்திரங்கள், எந்திரங்கள் இல்லை பி ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அந்த தெய்வத்தை, அந்த தேவதையை நீங்கள் ஆகர்ஷணம் பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்போது அந்த தெய்வம் தேவதை நிச்சயமாக வரதான் செய்யும். ஆனால் வந்ததன் பிறகு அது உங்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்குது, நீங்கள் என்ன அந்த தெய்வ தேவதைக்கு கொடுக்கணும், இதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அதுக்குத்தான் நான் சொல்கிறது, முழுமையான குரு வழிகாட்டுதல் இல்லாமல் எந்த விதமான உபாசனையும் செய்யக்கூடாது. எந்த விதமான மந்திரங்களையும் படித்து எந்த விதமான தெய்வ தேவதைகளையும் நாம் ஆகர்ஷணம் பண்ணக்கூடாது. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, நான் சும்மா புக்கை பார்த்து படித்தேன், நான் சும்மா வந்து கிடச்சிது, வெளியே கிடச்சிது, இன்டர்நெட்டில் கிடச்சிது, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க, இல்லை எனக்கு அப்படியே கிடச்சிது, நான் அதை வாங்கி எடுத்து படித்தேன், எனக்கு வெற்றி ஆயிடுச்சு அப்படின்னு. நூற்றுல ஒரு இரண்டு பேருக்கு இந்த விஷயங்கள் நிகழும். ஏன் அப்படின்னா, அவர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவருடைய பூர்வ புண்ணியம், அவருடைய குலதெய்வங்கள், அவருடைய குலத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஆசி, இது அத்தனையும் சேர்ந்து பை லக்கா அவர்களுக்கு அந்த தேவதை சுபாசனையாயிருக்கலாம், அந்த தேவதை வந்து நல்லது செஞ்சிருக்கலாம், அந்த தேவதை வந்து அவர்களுக்கு சகல விஷயத்தையும் கொடுத்துருக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நிச்சயமாக நாம் சொல்லவே முடியாது. மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரு மாயாஜாலமான உலகம். இந்த உலகத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். இது ஒரு கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்ட கதையா நம்ம நடந்து போற பாதையில என்ன வேணாலும் நிகழலாம். அப்படி நிகழும்போது நமக்கான ஒரு பெரும் துணையாக, நமக்காக வழிகாட்டி நம்மை கைப்பிடித்து அழைத்து செல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் தான் நமக்கு வித்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு அல்லது ஆசான். எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த விஷயங்கள் வந்தாலும் நமக்கான பாதுகாப்பு என்பது குருவனுடைய ஆசியும் குருவினுடைய வழிகாட்டுதலும் மட்டும்தான். ஏன் இதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குரு ஒரு உபாசன தெய்வத்தை எடுத்து கொடுக்கும்போது அவர் போகிற போக்கில் அந்த தெய்வங்களுடைய வழிமுறைகளை மட்டும் எடுத்து கொடுத்துட்டாரு, ஒரு எந்திரத்தை கொடுத்தாரு, ஒரு குடுவையை கொடுத்தாரு, ஒரு மந்திரத்தை கொடுத்தாரு, இதை படின்னு சொன்னார் அப்படின்னு மட்டும்தான் உபாசனை எடுக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் அதன் பின்னாடி அந்த குருவினுடைய ஆசி, அந்த குரு உபாசனை செய்த தெய்வங்களுடைய ஆசி, அவர்களுடைய அந்த குருநாதருக்கு வித்தை சொல்லி கொடுத்த குருநாதர் பரம்பரையிலிருந்து வரக்கூடியவர்களுடைய ஆசி, இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு எப்பேற்பட்ட விஷயங்கள் அந்த உபாசனை பூஜை செய்யும் போது நடந்தாலும் அதற்கு பொறுப்பாகவும் அமையும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் மாந்திரீகத்தில் குரு இல்லாமல் எதையும் முயற்சி செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த காரணங்களால தான் ஒரு நல்ல உபாசகனுக்கு நல்ல உபாசனை செய்து ஒரு தெய்வத்தை சித்தி செய்து நம்ம அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகணும், நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வம்சாவளியும் அடுத்தடுத்த நிலைகளுக்கு நம்ம எடுத்துட்டு போகணும், ஒரு தெய்வத்தோடு நம்ம நட்பு கொண்டு அந்த தெய்வத்தை நம்ம துணையாக கொண்டு நம்முடைய வாழ்க்கை முறையை நல்ல முறையில் அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் தயவு தயவு செய்து தேவையில்லாத மந்திர எந்திரங்களை பயன்படுத்துறது, நீங்களாகவே முயற்சி செய்யறது, இல்லை யாரோ கொடுத்தாங்க எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்தேன், இல்லை என்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்கிக்கிட்டேன், என்னுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பார்த்து தேடி எடுத்து படிச்சு மந்திரம் படித்தேன், இல்லை என்னுடைய விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அங்கே நான் இப்போ கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறது இல்லாமல் முழுமையான குரு வழிகாட்டுதல், அவர்கள் கொடுக்கக்கூடிய முறை, அந்த விஷயங்களையெல்லாம் கண்காணித்து அதன் பிறகு தேர்வு செய்து உபாசனை எடுத்துக்கொள்வது நல்லது. நாம் நிறைய பதிவுகள் இதை சொல்கிறோம். ஒரு குருவை தேர்ந்தெடுப்பது அல்லது குரு ஒரு சிஷ்யனை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு எந்த விஷயமா இருந்தாலும் நாம் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கலாம். எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நம்ம கைகளுக்கு வ கைகுள் கைக்குள்ளே வந்துடும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் முழுமையாக இந்த மாந்திரீக கலை என்பது அந்த விதிகளுக்கு பொருந்தவே பொருந்தாது. நம்ம இதை நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். இந்த சமுதாயம் உருவாக்கி வச்ச நிறைய கருத்துக்களுக்கும் இந்த மாந்திரிகத்துக்கும் ஒரு துளி பொருத்தம் கூட இல்லை. இது ஜீம்பூம்பா காட்டுற வேலை கிடையாது. இந்த மாந்திரிகம் அப்படிங்கிறது உங்களுடைய ரத்தமும் சதையுமாக உங்களுடைய ஆத்மாக்குள்ளும் உங்களுடைய ஆத்ம தெய்வத்துக்குள்ளும் உங்களுடைய மொத்த விதமான வம்சாவளிக்குள்ளும் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு கலை. அப்போ அப்பேற்பட்ட கலையை முறையான சரியான பயிற்சி முறையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கக்கூடிய குருநாதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய பாதையில் அவர்களுடைய வழியில் நீங்கள் பயணம் செய்யும் போது மட்டும்தான் உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளோ உங்கள் குடும்பத்திற்கோ அல்லது உங்களுடைய வம்சாவளிக்கோ தீங்கு நே நிறை நேராமல் இருக்குமே தவிர, இந்த தேவையற்ற வேலைகளை நெட்டை பார்த்து படித்தேன், எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுத்தாங்க, புக்கை பார்த்து நான் ஒரு விஷயத்த முயற்சி பண்ணேன் இப்படின்னு போகக்கூடிய நிறைய பேர்கள் இதனால் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட நபர்கள் எப்படி தன்னுடைய பிரச்சனையை சரி பண்ணிக்கலான்னு ஆட்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு சூழ்நிலைகள் இருக்குது. அப்போது முழுமையாக ஒரு தெய்வமோ அல்லது தேவதையோ யாருக்கும் கெடுதல் செய்யாது. அவர்களுக்கு செய்யக்கூடிய தவறான பழக்க வழக்கங்களால், நடைமுறைகளால் அல்லது தவறான எடுத்து செய்யக்கூடிய உபாசனை முறைகளால், அந்த உபாசனை முறைகளால் ஏற்படக்கூடிய தவறுகளால் மட்டும்தான் அவர்களுக்கு ஒரு பாதகம் நிகழுமே தவிர தவிர சாதாரண சரியான முறையில் செய்ய செய்ய செய்யக்கூடிய உபாசனை முறைகளால் நமக்கு நன்மை மட்டுமே நிகழும். அதன் பிறகு ஏவல் மூலமாக வரக்கூடிய அந்த தெய்வ தேவதைகள் பிரச்சனை பண்ணுது, இல்லை எதிர் திரும்பி பிரச்சனை ஆகுதுங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த விஷயம். ஆனால் முழுமையான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த மோகினி பாதிப்புக்கும் இப்போ நம்மகிட்ட கேட்டால் அவங்களுக்கும் இதே பதில் தான், மோகினி பாதிப்புக்கும் இதுதான் காரணம். அப்போது நம்ம என்ன அப்படின்னா நமக்கு நம்ம சௌரியத்துக்கு கிடைக்குது, நம்மளுடைய விஷயங்களுக்கு கிடைக்குது, நம்ம பத்து நாளில் சித்தி பண்ணிடலாம், அஞ்சு நாளில் சித்தி பண்ணிடலாங்கிற நம்முடைய அவசரத்துக்கு கிடைக்குது அப்படின்னு தேவையற்ற முறைகளை நாம் எடுத்து சித்தி செய்யும் போதோ அல்லது ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் ஒரு குரு இல்லாமல் நம்ம ஒரு முறையை எடுத்து கையாளும் போதோ நிச்சயமாக பாதகங்கள் நிகழத்தான் செய்யும். அதற்குத்தான் உங்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் உங்களுடைய சுற்றிருக்கக்கூடிய சூழலுக்கும் ஒரு மிகப்பெரிய கவசமாக அமையக்கூடியது உங்களுடைய குருநாதரும் உங்களுடைய குருநாதருடைய ஆசியும். அதனால் இன்னமும் நிறைய குருநாதர்கள் சரியான முறையில் அருமையான வழிகாட்டுதல்களை நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி நல்ல குருநாதர்கள் சரியான முறையான வழிகாட்டுதல் கொடுக்கக்கூடிய குருநாதர்களை கண்டறிந்து அவர்களிடம் உபாசனை பெற்று பூஜை செய்யும் போது எந்த விதமான பாதிப்புகளும் எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களும் ஒரு தெய்வ தேவதையை சித்தி செய்யும் போது ஏற்படாது. முழுமையான நல்ல பலன்களை தாராளமாக பெறலாம். அது உங்களுக்கும் உங்களுடைய வம்சாவளிக்கும் அதே சமயத்தில் நீங்கள் நம்பி நிற்கக்கூடிய மக்களுக்கும் உதவும் அப்படிங்கிறத நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.